வாழ்க வளத்துடன். நம்முடைய உடலிலே முக்கியமான மையங்கள் 7 மையங்கள் இருக்கு. அந்த 7 மையங்கள் முதுகுத்தண்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மூலாதாரம் பூமியோடு தொடர்புடையது. அடி வயிற்றிலே நாபிக்கு கீழே இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானம் நீர் தத்துவத்தோடு தொடர்புடையது. நாபிக்கு பின்னால் இருக்கக்கூடிய மணிப்பூரகம் அது நெருப்பு தத்துவத்தோடு தொடர்புடையது. மிடில் ஆஃப் the chest அநாகதா heart சக்கரான்னு சொல்லுவோம். இது விண்ட் எனர்ஜி, காற்று மண்டலத்தோடு தொடர்புடையது. இங்கே ஒரு மையம் இருக்கிறது, விஷுக்தின்னு சொல்லுவோம். இது ஸ்கையோடு தொடர்புடையது. ஆஸ்ட்ரல் பாடி, நம்ம ஆஸ்ட்ரல் பாடியோட தொடர்புடையது. இங்கே மாஸ்டர் கிளாண்ட் இருக்கு. அந்த மாஸ்டர் கிளாண்ட் வந்துட்டு ஐம்புலன்களையும் ஆளக்கூடிய திறன் படைத்தது. இது கேட்வே ஆஃப் காட் என்று சொல்வார்கள். சகஸ்ராதார். இது இறைநிலையின் நுழைவாயில் என்று சொல்லக்கூடியது. இந்த மையங்களுக்கு எப்படி சக்தி ஊட்டுவது என்பதையெல்லாம் பற்றி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே நாம் காண இருக்கின்றோம். வாழ்க வளத்துடன்.